காலை 7 மணிக்கே இடைவிடாமல் சிணுங்கிக் கொண்டிருந்த மொபைல வேண்டா வெறுப்போட எடுத்து பேசினார் ரமேஷ். எதிர்முனையில அதிகாரக் குரல். உடனே ஆபீஸுக்கு புறப்பட்டு வா, அர்ஜென்ட் வேலை இருக்கு. ஆணைக்கு அடிபணிஞ்சு அவசர அவசரமா குளிச்சு புறப்படும்போது, என்னங்க காஃபி பொடி தீந்து போச்சு, உங்க அப்பாவுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், வாங்கி கொடுத்துட்டு போங்களேன்னு சொன்னா அவன் மனைவி. காலையிலேயே ஆபீஸ்ல இருந்து அவசர அழைப்பு. அவசரத்தை புரிஞ்சுக்கிடாத மனைவி. எரிச்சலான ரமேஷ், அப்பா வீட்ல சும்மா தானே இருக்காரு, அவரை காஃபி பொடி வாங்கிட்டு வர சொல்லக்கூடாதா? சத்தமா மனைவி கிட்ட சொல்லிட்டு வேகமா ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டான். எரிச்சலோடும் சத்தமாவும் சொன்ன சும்மாத்தானே இருக்காரு அப்படிங்கிற வார்த்தைகள் தினசரிய புரட்டிக்கிட்டு இருந்த அவனுடைய தந்தையின் காதில் விழ, ச்சே, ரிட்டையர்டாகி 2 மாசம்தான் ஆகுது, 30 வருஷமா ஓடி ஓடி உழைச்சதுக்கு அப்புறம் உட்கார்ந்த 2 மாசத்துல இந்த வார்த்தைகளா, நம்ம மதிப்பு அதல பாதாளத்துல போயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. மனசொடிஞ்சி காலை டிஃபனை சாப்பிடாமலே வெளியேறினாரு. காலையில வெளியேறியவர் இரவு 8 மணிக்கு தான் வீடு திரும்பினாரு. இரவு முழுசும் மகன் சொன்ன சும்மாதானே அப்படிங்கிற வார்த்தை அவர் மனச வறுத்தெடுத்து தூக்கத்தை துரத்தி அடிச்சது. வழக்கமா 6 மணிக்கெல்லாம் எழுந்து விடும் அவர் மறுநாள் 8 மணிக்கு தான் அறைய விட்டு வெளியே வந்தாரு. காலை தினசரியை எடுத்து படிச்சிட்டு இருந்தாரு. அப்போ நீங்க சும்மாதானே இருக்கீங்க, இந்த புக்ஸ் நோட் புக்ஸுக்கு பிரவுன் அட்டை போட்டு கொடுங்களேன் அப்படின்னு குரல் கேட்டுச்சு. அந்த குரலை கேட்ட உடனேயே செய்தித்தாளை மடிச்சு வச்சுட்டு சம்மணமிட்டு தரையில உட்கார்ந்து சும்மா தானே இருக்கீங்கன்னு சொன்ன பேரனை பாசத்தோட மடியில உட்கார வச்சுக்கிட்டே புத்தகங்களுக்கும் நோட்டுகளுக்கும் பிரவுன் அட்டை போட சந்தோஷமா தயாரானார் ரமேஷோட அப்பா. நம்ம யார அதிகமா நேசிக்கிறோமோ, யார் மேல அதிகமா பாசம் வச்சிருக்கிறோமோ, அவங்க என்ன சொன்னாலும் நம்ம மனசு புண்படாது, காயப்படாது. அதை நாம ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிட மாட்டோம். அன்பு இருக்கிற இடத்துல பகை விரோதம் இல்ல. இதத்தான் பைபிளும் சொல்லுது. பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். எல்லாரையும் நேசிப்போம், பகை இல்லாம வாழுவோம்.